நண்பர்களுக்கு வணக்கம். உன்னில் சரணடைகிறேன் பகுதி 43. எனது பாட்டிக்கு தெரியுமா என்று அவன் அதிர்ந்து நிற்க ஆம் என்பது போல அவள் நின்றாள். எப்படி என்பது போல் அவன் கேள்வியாக அவளை பார்க்க, திருமணத்திற்கு சம்மதம் கேட்ட இவள் தயங்கி நின்ற நேரம் செண்பகத்தை அனுப்பிவிட்டு இவளிடம் தனியாக பேசினார் ராஜம். நீ எதை நினைச்சு தயங்குற, எதுக்கு பயப்படுற எனக்கு தெரியாது. ஆனால் ஒன்று உறுதியாக தெரியும், உனக்கு என் பேர மேலேயும் அவனுக்கு ஓ மேலேயும் விருப்பம் இருக்குதுன்னு நல்லாவே தெரியும். அவர் கூற இவள் குழப்பத்துடனும் ஆச்சரியத்துடனும் அவரை நோக்கினாள். ஆதவ் கூறியிருக்க வாய்ப்பில்லை, பின்ன எப்படி இவங்களுக்கு என்ன தெரியும், எவ்வளவு தெரியும்னு தெரியலையே என்று இவள் சிந்தனைக்குள்ளாக, இந்த கிழவிக்கு என்ன தெரியும் அப்படின்னு நினைக்கிறியா? அவள் உடனே மறுப்பாக, அப்படிலாம் ஒன்றும் இல்லை என்று புன்னகைக்க ராஜமும் புன்னகைத்தார். சரி, நானே சொல்கிறேன். அன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்து எங்களுக்கெல்லாம் திருநீர் கொடுத்தியே, அப்போ கொல்லப்புறம் என்ன நடந்ததுன்னு என்று அவள் கேள்வியோடு நிறுத்த, சிந்தித்தவளுக்கு அனைத்தும் நினைவில் வந்தது. திருநீரை கதிர் என்று நினைத்து ஆதவிற்கு வைத்துவிட்டு பின் அதை அழிக்க இவள் முயல அவன் கோபத்தில் இழுத்து முத்தமிட்டது. ஐயோ, அதை பார்த்திருப்பாங்களா என தோன்ற கன்னம் சூடேற தலை கவிழ்ந்தவளை புன்னகையோடு பார்த்தார். என்ன நினைப்பு வந்துருச்சோ என்று பரிகாசம் செய்ய அவஸ்தையோடு அவரை நிமிர்ந்து பார்த்தாள். அவன் வாங்கி தந்த வீல் சேர் இருந்ததால அவனோட கள்ளத்தனத்தை கண்டுபிடிக்க முடிஞ்சது. அவர் கூற இவளுக்கு கூசியது. ஒருவேளை தன் பேரனை மயக்கிட்டான்னு நினைச்சிட்டாங்களோ என்று மனதில் மருகியவள் மேலும் அவரை கவனித்தாள். முதல்ல எனக்கு அதிர்ச்சி, என்னடா நம்ம பையன் ஒரு பொண்ணுக்கிட்ட இப்படி அத்துமீறி நடக்கிறானேன்னு, எவ்வளவு தவறான விஷயம்னு அவனை கூப்பிட்டு கண்டிக்க நினச்சேன். சரி, இதை எல்லார்கிட்டையும் வெளிப்படுத்த முடியாது, தனியாக இருக்கும்போது அவன்கிட்ட கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரத்தில் நீ ஏன் அறைக்கு வந்த? சரி, என்ன சொல்லுவியோ ஏது சொல்லுவியோன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நீ பாட்டுக்கு சாதாரணம் போல என் கூட பேசிக்கிட்டு இருந்த. உன் முகத்தை நான் நல்லா கவனிச்சேன், அதில் ஒன்றுத்தையுமே காணோம். திடீர்னு பழக்கம் இல்லாத ஒருவன் இப்படி நடந்திருந்தா கத்தி ரகலை செய்திருப்பாங்க, இல்லைன்னா அழுது அரற்றுவாங்க. சரி, மிரட்டி பணியை வச்சிருந்தா கூட கோபம் அருவருப்பு ஏதாவது இருக்கும். உன்கிட்ட அப்படி எதுவுமே இல்லை. எனக்கு தெரிஞ்ச வரை நீ அருமையான பொண்ணு. அவனோட செயல் உன்னை பாதிக்கலைன்னா என்ன அர்த்தம்? உனக்கு அதுல விருப்பம்னு தானே அர்த்தம்.
பாட்டியின் அனுபவ அறிவை நினைத்து வியந்தாலும் அவள் கண்களை இறுக மூடிக்கொண்டாள். பாட்டி தொடர்ந்தார். ஆதவன் வந்து இங்கே ஒரு வாரம் தான் அப்போ இருந்திருந்திருக்கும். அதுக்குள்ள ரெண்டு பேரும் பேசி பழகி இருக்க வாய்ப்பே இல்லை. அந்த சமயத்தில் நீயும் திருவிழான்னு சொல்லி செல்வி கூட சுற்றிக்கிட்டு இருந்த. வீட்டிலேயே அதிகம் இல்லை. அவன் கூட அதிகமாக பேசியும் நான் பார்க்கல. அப்போ இது எப்படி சாத்தியம்? அப்படின்னா அவனை உனக்கு முன்னமே தெரியும், அதுதானே அர்த்தம் ஆகுது. பிறகு உங்களை கொஞ்சம் கவனிக்க ஆரம்பித்தேன். அவன் முறப்பும் உன்னோட ஓட்டமும். சரி, இதுக்கு மேலே இதை வளரக்கூடாதுன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இந்த திருமண பேச்சு ஏதார்த்தமாக வந்தது. அதோட நானும் முடிவு செய்துட்டேன், இது வளர விடக்கூடாது, இதுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்துடணுன்னு. பாட்டி நீண்ட விளக்கம் கொடுக்க இந்த வயதிலும் அவரோட அறிவையும் தெளிவையும் எண்ணி வியந்து கொண்டு இருக்கையிலேயே, என்ன பாட்டி, சிஐடி சகுந்தலா கிட்ட முன்ன அசிஸ்டண்டா இருந்தியோ என்று கேட்டபடி கதிர் உள்ளே நுழைந்தான். அதிர்ந்து இருக்கையிலிருந்து எழுந்தே விட்டாள் நீரஜா. ஐயோ, இவர் எங்க இங்க எல்லாத்தையும் கேட்டிருப்பாரோ என்று அவளுக்கு மேலும் கூச, டேய் ஒட்டு கேட்டியா படவா என்று பாட்டி கேட்க, சே சே, நான் ரொம்ப நல்ல பையன், இந்த பக்கமா அப்படியே போனேன், ஏதோ பேசுறீங்களே என்னவா இருக்கும்னு எட்டி பார்த்தேன், அவ்வளவுதான், இதுல என்னோட தப்பு எதுவுமே இல்லை என்று அவன் கூற, நான் சொல்றது சரிதானுங்களா அண்ணி என்று நீரஜாவை பார்த்து குறும்போடு அவன் வினவ அனைத்தையும் கேட்டிருக்கிறான் என்பது விளங்க பேச்சின்றி தவித்தாள் அவள். யாருக்கும் தெரிய வேணாம்னு நினைச்சேன், இந்த பைய காதுல விழுந்துட்டா? சரி சரி, உனக்கு தெரிஞ்சதோட நிப்பாட்டு, எல்லா கிட்டையும் ஒளறிக்கிட்டு நிக்காத என்று பாட்டி சலிக்க, அட இது வேறயா, நாங்கெல்லாம் யாரு, நீங்கெல்லாம் இரும்பு பட்டி மாதிரி ரகசியத்தை உங்களுக்குள்ளேயே வச்சிருப்பீங்க, நாங்கெல்லாம் கடல் மாதிரி உள்ளக்க என்ன இருக்கு ஏது இருக்குன்னு யாருக்கிட்டையும் தெரியப்படுத்த மாட்டோம் அவன் கூற, ஆமாம் இவர் பெரிய இவர் என்று பாட்டி தோளில் தாடையை இடிக்க, பாட்டி என் பியூட்டி, உங்களுக்காவது அண்ணன் வந்த பிறகுதான் தெரியும், எனக்கு இவங்க வந்த அன்னைக்கே தெரியும் எப்படி எங்களோட ரகசியம் என்று அவன் காலரை தூக்கி காமிக்க, என்ன என்று இருவருமே ஆச்சரியத்தில் அவனை நோக்கினார். சும்மா சொல்லாதடா என்றார் பாட்டி. இது என்ன சும்மா வேண்டியிருக்கு அவன் பிகு பண்ண, நான் வந்த அன்றேவா என்று வியந்து கேட்டாள் நீரஜா. அட ஆமா, நீங்க வந்த அன்னைக்கே தான், என்னை பார்த்து அதிர்ந்து தானே குளத்துல விழுந்தீங்க சரியா என்றான். ஆம், ஆதவ் என்ற அச்சத்தில் அவள் பயந்துதானே என்ன ஏதென்று புரியாமல் கீழிருந்த படிக்கட்டில் காலை வைக்க அது வழுக்கி குளத்தில் விழுந்தது. ஆம் என்பது போல் மெல்ல அவள் தலையசைக்க, ஆ என்று இவன் கை காட்டிவிட்டு, ம் ம் என்றார் அதற்கு பாட்டி. இருந்தாலும் ஒரு டவுட்டு, புதிய இடத்துல புதுசாக ஒருத்தரை பார்த்து அதிர்ச்சியில் நம்மளை பார்த்து இவங்க விழுந்துட்டாங்களோன்னு நினச்சேன். அதனால தான் தண்ணியிலேருந்து மீட்டு வந்ததுக்கு பின்னாடி கொஞ்சம் நகர்ந்து நின்னேன். கண்ணு முழிச்சு நீங்கள் பார்த்தீங்க. சுற்றி உள்ளவங்களெல்லாம் பார்க்கும்போது சாதாரணமாக தான் பார்த்துச்சிங்க. ஆனால் என்னை பார்க்கும்போது மட்டும் எவ்வளவோ அதிர்ச்சி உங்கள் கண்ணில். அவளை துளைக்கும் பார்க்கையோடு அவன் கேட்டான். இவளுக்கு இப்பொழுதுதான் பேரதிர்ச்சியாக இருந்தது. அண்ணனும் தம்பியும் சளைச்ச ஆளுங்க இல்லை, ஒத்தருக்கு ஒத்தர் என்று மனதிற்குள் பொறுமினாள். சரி, நம்ம மூஞ்ச பார்த்து தான் அதிர்ச்சி. நான் முன்ன பின்ன உங்களை பார்த்ததில்ல அப்படின்னா இதே முகம் உங்களை ரொம்ப பாதிச்சிருக்குன்னு தானே அர்த்தம். இதே முகம் உள்ள இன்னொருத்தன் பிரச்சனைன்னு புரிஞ்சதுக்கப்புறம் அது வேற யாரு, எங்கள் அண்ணன் தான் என்று தெரிஞ்சது. ஆனால் எந்த விஷயமுமே எங்களுக்கு தெரியாதே. நீங்கள் ஏன் அண்ணன்கிட்ட ஏமாந்துட்டீங்களா, அவர் உங்ககிட்ட ஏமாந்தாரா என்று. ஆமாம் ஆமாம், அப்படியே ஏமாறுறவர் தான் உங்கள் அண்ணன் என்று மனதில் மட்டுமே கூறிக்கொண்டாள் அவள். நீங்கள் அவர்கிட்ட ஏதாவது ஏமாத்துனீங்களா என்று. சேச்சா, ஏன் அண்ணன் அப்படி தப்படியெல்லாம் எதுவும் பண்ணியிருக்க மாட்டான் என்று உடனே அவன் கூறவும், அதானே ஏன் பேரன் தப்பு பண்ண மாட்டான் என்று பாட்டியும் பரிந்துரைக்க ம் ம் என்று ஆழ்ந்த பெருமூச்சு விட்டாள் நீரஜா. சரிதான், உங்களை இந்த வீட்டில் இருக்க அம்மா முடிவு பண்ணப்ப நானும் எதிர்க்கலை. இங்கே பழகுன விதத்தில் நீங்களும் நல்ல விதமாக தான் தெரிஞ்சிங்க. அதனால தான் என் அண்ணன் வந்த பிறகு அதை பற்றி தெரிஞ்சுக்கலான்னு அமைதியாக இருந்தேன். என் அண்ணன் வர வரைக்கும் அவனை போல ஒரு நபர் இந்த வீட்டில் இருக்கிறது கூட உங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்கிட்டேன் என்று அவன் ஒவ்வொரு விஷயமாக கூற, அட பாவி, என்ன பிளான்! ஆதவ் வர வரைக்கும் அவர் பற்றின பேச்சுவார்த்தை கூட இங்கே நடந்தது இல்லையேன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கு பின்னாடி இவ்வளோ பிளான் இருக்கா என்று இவளால் வியக்காமல் இருக்க முடியவில்லை. அண்ணன் வந்த பிறகுதான் தெரிஞ்சது, இது வம்பு சண்டை இல்லை, காதலர்கள் நடுவில் செல்ல சண்டைன்னு. இவர்களை பற்றி அனைத்தையும் ஆதவ் கூறி இருந்தாலும் அவனுக்கு அது தனக்கும் அவனுக்கும் உள்ள சொந்த விஷயம் என்பதால் பாட்டியிடம் அதை அவன் வெளிப்படுத்தவில்லை. தனக்கு இருந்த சந்தேகத்தை மட்டுமே இவர்களிடம் கூறியிருந்தான். பின் ஒரு வழியாக நீரஜா திருமணத்திற்கு சம்மதமும் சொல்லிவிட திருமணமும் நன்றாகவே நடந்திருந்தது. அவள் கூற கேட்டுக்கொண்டிருந்தவன் பாட்டியையும் தம்பியையும் நினைத்து மெச்சிக்கொண்டான். பாத்தியில என் குடும்பம் எப்படின்னு என்று அவளும் தன் காலர் தூக்கி காட்ட, ஆ தெரியுது தெரியுது, அண்ணன் தம்பி உருவத்தில் மட்டும் இல்லை புத்திசாலித்தனத்திலையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவர் இல்லைன்னு. இதுக்கெல்லாம் ஆணி வேறு உங்கள் பாட்டி தான் போல.
இதுல என் அத்தையும் மாமாவும் தான் அப்பாவிங்க என்று அவள் கூற மனதார சிரித்தவன் அவன் சிரிப்பில் தன்னை மறந்தாள் அவள். அந்த புன்னகையில் இணைந்து கொண்டாள். வாழ்க்கையிலும் இணையாக துணையாக அவர்களின் வாழ்வு இனிதே துவங்கியது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா வேற ஒன்றும் பண்ண முடியாது. இந்த கதை இன்னையோடு நிறைவடைகிறது. மீண்டும் ஒரு நல்ல மதிப்புடன் உங்களை நல்ல பதிப்புடன் உங்களை சந்திக்க விரும்புகிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக்கையாவது தட்டுங்கப்பா. நீங்கள் பிடிச்சிருக்கா உங்களுக்கு பிடிக்கலையாங்கிறது கூட எனக்கு தெரிய மாட்டேங்குது. டாடா, பாய்.